தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் விஜய் கடந்த பதிமூன்றாம் தேதி திருச்சியில் தனது பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். திருச்சியில் விஜயை வரவேற்க தவெக தொண்டர்கள் அதிக அளவில் குவிந்ததால் அங்கு விஜய் பேசுவதற்கு மிகுந்த காலதாமதம் ஏற்பட்டது. தொண்டர்கள் சூழ்ந்ததால் சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரத்தை அவர் ஆமை வேகத்தில் கடந்து பிரச்சாரம் செய்வதற்கான இடத்திற்கு வர சுமார் ஐந்து மணி நேரம் ஆனது. தொடர்ந்து அரியலூரில் பேசிவிட்டு குன்னம் பகுதியில் வாகனத்தின் மீது நின்று கையசைத்தபடி விஜய் சென்றார். ஆனால் பெரம்பலூர் சென்றபொழுது நள்ளிரவு நேரமானதால் விஜய் அங்கு பேசாமல் சென்று விட்டார். இதனால் அங்கு அவருக்காக நீண்ட நேரம் காத்திருந்த தவெக தொண்டர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். ஒரு நாளில் மூன்று இடங்களில் பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டிருந்த விஜய் இரண்டு இடங்களில் மட்டுமே பிரச்சாரம் செய்ய செய்தார். இந்த நிலையில் இரண்டு இடங்களில் மட்டுமே பிரச்சாரம் செய்ய முடிந்தது. இந்த நிலையில் ஒரு நாளில் இரண்டு மாவட்டங்களில் மட்டும் சுற்றுப்பயணம் செய்ய விஜய் முடிவு செய்துள்ளார். இருபதாம் தேதி நாகை, திருவாரூரில் மட்டுமே விஜய் பிரச்சாரம் செய்வார். அதன்படி மாற்றி அமைக்கப்பட்ட புதிய சுற்றுப்பயண விவரங்கள் விரைவில் வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சியைப் போலவே நாகை, திருவாரூரிலும் தவெக தலைவர் விஜய்க்கு சிறந்த வரவேற்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.